அதே போல மாநகராட்சியில் வந்து தண்ணிக்கு வரி கூட்ட போறாங்க. 4ஆம் தேதியிலிருந்து வாக்காளர் சீர்திருத்த SIR அது நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பிஎல்ஓன்னு சொல்லி பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படின்னு எல்லாரும் ஒவ்வொரு பூத்துக்கு ஒரு ஆளை போட்டிருக்காங்க. நான் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பூத்து லெவல் ஏஜென்ட், எங்கள் கட்சியில் பூத் லெவல் ஏஜென்ட்லாம் இருக்காங்க. இந்த பிஎல்ஓ என்ன செய்கிறாங்கன்னா, சில பிஎல்ஓ கரெக்டாக வந்து அந்தந்த வீடுகளை பார்த்து தான் கொடுக்கணும். அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி அவன் கரெக்டான அட்ரஸ் தானான்னு பார்த்து அவங்ககிட்ட மனுவை கொடுத்து அதில் சேர்த்தல், நீக்கல், அது மாதிரி இடம்பெயர்ந்தது இதை சேகரிக்கணும். டபுள் என்ட்ரி இதெல்லாம் அவங்க பண்ணணும். ஆனால் ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் கரெக்டாக பண்ணுவாங்க. ஒன்று ரெண்டு இடத்துல சில பிஎல்ஓ இருக்க இடத்துல எங்கேயாவது வந்து நிழலில் உட்காந்துக்கிட்டு அவங்கள வர சொல்ல அந்த அந்த அட்ரஸ் பிரகாரம் வர சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. வந்தவன் தான் இந்த வீட்டுக்காரங்களுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் இந்த பிஎல்ஓக்கு? அது ஒரு பெரிய தவறு நடக்கு. அதே போல் ஆமாம், வளையங்கட்டு 32வது வார்டில் உள்ள பூத்தில் அப்படி நடந்துச்சு. அந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த பிஎல்ஓக்கள் வந்து அவங்க தான் மனுவை கொடுக்கணும், அவங்க தான் மறுபடி போய் அதை வாங்கணும், திரும்ப வாங்கணும். இவங்க கொடுத்துட்டு அரசியல் கட்சி, எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களும் மொத்த மனுவை நான் தான் பிரித்து கொண்டாந்து கொடுத்தா வாங்கக்கூடாது. அது வாங்கி கொடுக்கலாங்கிற மாதிரி ஒரு இருந்துச்சு. அப்படி கொடுக்கக்கூடாங்க கலெக்டர்கிட்ட கோரிக்கை வைக்க வந்தோம். கலெக்டர் 2:30 மணிக்குமே அதை கொடுக்கணும். அதுக்கு முன்னால் உங்களுக்கு நான் விவரத்தை சொல்கிறேன். அதனால் பொதுச்செயலாளர், எங்களுடைய பொதுச்செயலாளர் மருமகன் எடப்பாடியார் உத்தரவுப்படி எந்த பிஎல்ஓ வந்து தேடி கொண்டு கொடுக்காங்களோ அதே பிஎல்ஓ தான் அதே வீட்டில் போய் அந்த பாரத்தை மறுபடி திரும்ப பெறணும். அரசியல் கட்சி, எந்த அரசியல் கட்சிக்காரங்களும் வாங்கி கொண்டு கொடுக்கக்கூடாது. அவன் வேண்டிய வேற ஏதாவது வேண்டாதவனை பார்த்து பிள்ளை பண்ணி வச்சிருக்கிறத கிழிச்சு தூர போட்டு போயிடுவான். அவனுக்கு இது அண்ணா, இது இந்த கட்சி ஓட்டு, இது இந்த கட்சி ஓட்டுன்னு சொல்லி ஒரு கட்சி ஒரு கட்சி பிடிக்காது பண்ணிடுவான். அதை வந்து செய்யக்கூடாது. பிஎல்ஓ கொடுத்த பிஎல்ஓ அதை திரும்பி வாங்கணுங்கிறது எங்களோட முக்கியமான கோரிக்கை. பிஎல்ஓ வீடு தேடி கொண்டு கொடுக்கணும். பிஎல்ஓ இருந்த இடத்துல கொடுக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய மொத்த சாராம்சம், அவ்வளோதான். அதே போல் ஃபார்ம் 6 புறநகரில் இதே கோரிக்கை, ரெண்டு கோரிக்கையை வச்சு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு வந்து தான் கொடுக்கோம். தமிழ்நாடு முழுக்க இதுதான். அதுமாதிரி ஃபார்ம் 6 புது சேர்ப்பு, அது படிவம் 6, அது வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொன்னாங்க. அதையும் வந்து கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லி சொல்லணும். ஒரு பிஎல்ஓ வந்து கிட்டத்தட்ட 4 தடவையோ 3 தடவையோ போயிட்டு வருவாங்க அந்த இடத்துக்கு. அதை முறையாக செய்ய வைக்கணுங்கிறது எங்களுடைய இது. அதில் எந்த ஊடையில் வந்து யாருடைய இடையூறும் இருக்கக்கூடாது, எந்த அரசியல் கட்சியினுடைய இடையூறும் இருக்கக்கூடாது. மாநகராட்சியில், திருநெல்வேலி மாநகராட்சியில் ஏற்கனவே பல முறை வரியை கூட்டியாச்சு, 3 முறை கூட்டியாச்சு. கரண்ட் பில் கூட்டிட்டு, அது இபி சொத்து வரி கூட்டிட்டு, இப்போ வந்து தண்ணி கூட்ட போகிறாங்களாம். தண்ணி அது நிறைய 3 மடங்கு கூட்ட போகிறாங்களாம். அதே போல் சாக்கடை கழிவு நீர் இது அதையும் கூட்ட போகிறாங்களாம். ஒரு பள்ளிக்கூடத்தில் மேலப்பாளையத்தில் ஒரு பாய், ஒரு முக்கியமான ஒருத்தர் பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் சொத்து வரி வந்து 5000 ரூபா கட்டுத்தாரு, குப்பை வரி 50,000 போட்டிருக்காங்க. இது நாடாக வாழ முடியுமா, வாழ முடியாத நாடா, இருக்க முடியுமா, இருக்க முடியாதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதை வந்து இந்த ஆளுகின்ற அரசாங்கம் வந்து மக்கள் மேலே வரி மேலே வரி போட்டு மக்களை வாழ விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கு. வாழ தகுதியற்ற நாடாக தமிழ்நாடு ஆகி கொண்டு இருக்கிறது மட்டும் இடத்த சொல்லிடுறேன்.